நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய குணம் எப்படி இருக்கு தெரியுமா? எது நமக்கு தேவையோ அதுக்கு நாம முக்கியத்துவம் தருவதில்லை. எது நமக்கு தேவையில்லையோ அதற்கு நாம் அதிக முக்கியத்துவம் தருகிறோம். நீங்க வீட்டுக்கு பலசரக்கு வாங்கணும், அதெல்லாம் ஒரு லிஸ்ட்டில் எழுதுங்க. முன்னாடியெல்லாம் பலசரக்கு கடையில் அண்ணாச்சி கடையில் வாங்கும்போது ஒரு பேப்பரில் எழுதிட்டு போவோம்ல, அதே மாதிரி எழுதுங்க. ஒரு 10 பொருள் எழுதிட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கோ இல்லை பெரிய ஷாப்பிங் மாலில் உள்ள அந்த கடைக்கோ போங்க, போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. திரும்பி வீட்டுக்கு வாங்க. எத்தனை பொருள்னு எண்ணி பாருங்க. குறைந்தபட்சம் 25 பொருள் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. நீங்க எழுதிட்டு போனது 10 பொருள், நீங்க வாங்கிட்டு வந்தது 25 பொருட்கள். அந்த மீதி 15 பொருள்ல பாதி பொருள் உங்களுக்கு தேவையே இல்லாதது, இன்னும் பாதி பொருள் இப்போதைக்கு தேவைப்படாதது, இன்னும் மீதி பொருள் எப்போதைக்கும் தேவைப்படாதது. ஆனா அதுதான் விலை கூடுனதா இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஆண்கள் கவனிச்சு பாருங்க. உள்ள நுழைஞ்ச உடனே 3 டப்பா 100 ரூபாயாங்க, 2 எடுத்துக்கிறோம். ஏற்கனவே 10 டப்பா சும்மா தானே இருக்கு, இருக்கட்டும், எதுக்கும் தேவைப்படும், டக்குன்னு அதை எடுத்து வைப்போம். 2 கிலோ ஷாம்பு வாங்கினா, 2 லிட்டர் ஷாம்பு வாங்கினா 2 லிட்டர் ஷாம்பு ஃப்ரீயா, அதையும் எடுத்துக்குவோம். ஏம்மா ஏற்கனவே வீட்டில் 1/2 லிட்டர் ஷாம்பு இருக்குல்லம்மா, எனக்கு ஷாம்பு தேவையே இல்லை, நீ மாசத்துக்கு 2 தடவை தான் தலைக்கே குளிக்கிற, இது எதுக்கு, இருக்கட்டும், ஒரு லாபம் தானே, அதையும் வாங்கிக்கிடுவாங்க. உடனே கணவர் பார்ப்பார், இவ ஒன்று வாங்கும்போது நம்ம சும்மா இருக்கணுமா, இந்த கிவி பழம் 2 பாக்கெட் எடுத்து போடு, ஏன் வீட்டில் தான் திராட்சை பழம் இருக்குல்ல, அதுவும் இருக்கட்டும் இதுவும் இருக்கட்டும். வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுகிற 10 பொருளுக்கு ஆன செலவை விட தேவைப்படாத 15 பொருளுக்கு நீங்கள் செலவு செய்தது தான் அதிகமாக இருக்கும். இப்ப தெரியுதா?